குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய பெயர்ச்சி தான் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைங்க. தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பல்லவங்க கரெக்டா துல்லியமான ஒரு ராஜயோகத்தை நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட படத்துக்கு குரு பகவான் தற்போதைய ராஜயோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா ஓடி போய் சு தசா புத்தியை பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்காதான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி. ஏன் இதை நம்ம கரெக்ட் கடைசி மட்டும் வீடியோ பார்க்க சொல்றோம்னா, இதுல ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த சுக்கிரபகவான் சுயசாரம் வாங்கி போறாரு. அதாவது ஜூன் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்கு, அதை விட இன்னொரு பலன் இருக்கு. சனியும் சுக்கிரன் இணைஞ்சிருந்துச்சு, ராகுவோட சேர்ந்து இருந்தார், இப்ப விலகி தனியா வந்திருக்காரு மேஷத்துக்கு. அப்போ ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது, அதுக்கான பதிவு தான் இது. இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வேணாலும் மாறலாம். வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து மந்திலி பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஆசைப்பட்ட சுக்கிரன் உங்க வாழ்க்கையில எப்படி அள்ளி யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே சரி சிம்ம ராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப தன்னம்பிக்கையான குணம் கொண்டவங்க ஒரே ராசி எதுனா சிம்ம ராசிக்காரங்க தான். தன்னம்பிக்கையான குணமும் தைரியமான குணமும் சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். சிம்ம ராசியுடைய சிம்பிளே தான். இதுலயுமே பாருங்க, ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா சிம்மம் தான். தைரியம், தன்னம்பிக்கை, த தன்மானம் இது எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த சிம்மத்தோடைய சிம்பிளை தான் சொல்றாங்க. ஏன்னா சூரிய பகவான் இங்க ஆதிக்கம் வர்றதுனால பயங்கரமான ஒரு திறமையான குணம் சிம்ம ராசியில இருக்கும். நிறைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி சிம்மம் தான்.
அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்கும் சூப்பரான யோகம் இருக்கா இல்லையா? ஜூன் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள வரக்கூடிய இந்த சுக்கிர கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? இருபத்தஞ்சுக்குள்ளதான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குது. பொதுவாக சிம்ம ராசிக்காக பாருங்க, இதுக்கு முன்னாடி நடந்தது விட்டுருங்க, இனிமேல் நீங்க வெற்றியை நோக்கி தான் போகணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஏன்னா சிம்ம ராசிக்கு என்ன நடக்குது இப்ப? அஷ்டம சனி நடக்குதா? இதுக்கு முன்னாடி கண்ட சனி, இப்ப நடக்கிறது அஷ்டம சனி. இந்த ரெண்டு சனி எப்படிப்பட்ட யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கும்? இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லவே வார்த்தை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ, ஏன்னா சூரியன் உங்களுக்கு பகை கிரகம், அதாவது சனி பகவான் உங்களுக்கு பகை கிரகம். சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் பிடிச்சிக்காது. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ கேட்டு பாருங்க. அந்த கண்ட சனியும் இந்த அஷ்டம சனியும் என்ன பண்ணுச்சு? சனி தசை வரக்கூடாது, சனி புத்தி வரக்கூடாது. ரெண்டும் சந்திக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு தடையை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். சிம்மத்துக்கு சொல்றோம் இதுக்கு முன்னாடி. ஏன்னா இது எல்லாத்துக்கும் நான் சொல்ல, சில பேருக்கு இந்த கண்ட சனி வந்த பிறகுதான் சில பேருக்கு ராஜயோகமே வந்திருக்கும். அதையும் நம்ம சொல்றோம். ஏன்னா வீடு கட்டுறது, வரைய செலவு போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது எல்லாமே நடந்திருக்கும். ஒரு சில பேருக்கு நல்ல செலவா வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சரியில்லைன்னா கண்டிப்பா ஒரு ஒரு தீய பலனோ ஒரு கெட்ட பலனோ பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா சிம்மத்துக்கு நடந்திருக்கும். இது பொது பலன் தான். நம்ம ஏன் எல்லா வீடியும் நம்ம ஒரு பொது பலன் பொது சொல்றோம்னா, இல்ல சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதனாலதான் உங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்றாங்க. தயவு செய்து ஒரு பொது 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 பலனா பாருங்க. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை இனி இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தானுங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப திருமணம் பண்றோம்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் சொல்றாங்க. அடுத்து ஒருத்தருடைய பார்த்தோன்னு ஒருத்தரை முகப்பாவனோட கவர்றாங்க பாத்தீங்களா, அதுக்கெல்லாம் சுக்கிர பகவான் தான் அதிபதி. அது பாரியா பார்க்க முகலட்சமா கடாட்சகமா இருக்கு பாரியா, பொண்ணு நல்லா இருக்குமா இப்படி இருக்க சொல்லுவாங்களா, இதெல்லாமே சுக்கிர பகவான் நல்லா வேணும். அழகுக்கு காரகர் சுக்கிரன், அறிவுக்கு காரகர் சுக்கிரன். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் கட்டணும் பண்ணணும்னா சுக்கிர பகவான் அதான் நல்லா இருக்கும். நல்லா இல்லாம எதுவுமே அமையாது. அப்ப சுக்கிர பகவான் பாருங்க, நல்ல ஒரு அமைப்புல இருந்தாதான் இதெல்லாம் இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பாருங்க சுக்கிர பகவானுடைய அதிபதி இருந்தாதான் பார்க்கணும்னா புண்ணியம், நல்லா தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இனிப்பு சார்ந்த இந்த சுவையான உணவுலாம் இந்த சுக்கிரன் தான். அடுத்து பாருங்க, இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அடுத்து எது சுக்கிரன் வர்றாரு, இந்த ரெடிமேட் சார்ந்த துறை எல்லாமே சுக்கிர பகவான் தான். அழகான பொருள் தான் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சுக்கிர பகவான். மெயினா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுகத்தை, இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட பேச்சை தான் பார்க்குறேன். எல்லாருமே பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா ஏன் ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்க்கறான்னு சொல்லுங்க. நமக்கு எதுவும் யோகம் இருக்காதா?
ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு தற்போதைக்கு உள்ள பிரச்சனையை டக்குன்னு சரி பண்றது சுக்கிர பகவான் தான். சில பேர் சொல்லுவாங்களா, என்னையா உனக்கு திடீர்னு பண வருமானம் இப்படி வந்துகிட்டே இருக்குது, சுக்கிர தசை வரும் போல இருக்கு, சுக்கிர புத்தி வரும் போல இருக்கு, அதான் உனக்கு இப்படி அடிக்குது போல இருக்கு அப்படிம்பாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா போதும், லைஃப்ல எப்போதுமே சந்தோஷமா இருக்கலாம். அதனால அந்த பயிற்சி நம்ம தொடர்ச்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? மூன்றாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் தொழிலுக்கும் உடைய வெற்றிக்கும் முயற்சிக்கும் அதிபதி சுக்கிர பகவான் எங்க போயிருக்காரு? ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல வந்துட்டாருங்க. எத்தனை பேர் இதுக்கு முன்னாடி வழக்கு பாத்தீங்க? பாத்தீங்களா பாக்கலையா? எத்தனை பேர் சகோதர சகோதரி உறவுல பிரச்சனை வச்சு பாத்தீங்களா பாக்கலையா? எத்தனை பேர் மாமனார் மாமியார் உறவுல ஒரு பிரச்சனை வச்சு பாத்தீங்களா பாக்கலையா? எத்தனை பேர் தொழில ஒரு தடையை பாத்தீங்க பாத்தீங்களா பாக்கலையா? எத்தனை பேருக்கு வீடு, இடத்துல கால்நடை, வண்டி, வாகனம், பூமி, ஆடு, மாடு, இதுல எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு கேட்டு பாருங்க. சிம்மத்தை கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார். பொருளாதார வருமானம் எனக்கு ரொம்ப சேமிப்பு அதிகமாக இல்லை. மெயினாக பாருங்க, ஜனவரி மாசத்துல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க சிம்மராசிக்காரங்க. வருமானத்தையும் லாபத்தையும் ஒரு இடத்த ஒரு பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை வாங்க போனால் பிரச்சனையாக வருது, இடத்த இட பிரச்சனை வருது, பூமி பிரச்சனை வருது, இது மாதிரி நிறைய பிரச்சனை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. எனக்கு நிம்மதியே இல்லைங்க அப்படிங்கிற தருணத்துக்கு தள்ளப்பட்டாங்க. சிம்மத்தை பொறுத்தவரை அவ்வளோ தடைகள் இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க. பொருளாதாரமும் வருமானமும் இன்கமும் சரியாகாமே இல்லை. வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, தந்தை தாய் ஆரோக்கியத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ தடைகள். அது வந்து அஷ்டம சனி யாருக்கு சனி பகவான் சரியில்லையோ எல்லாருமே என்ன சொல்றாங்க, பொது பலன் கொடுக்கும்போது நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி. அவ்வளோ தடைகளை சந்திச்சாங்க லைஃப்ல. வேலை கிடைக்கல, வேலை உச்சத்துல கலகம், மேல அதிக இடத்து கலகம், என்னைய படுத்துறாப்பா, வேலையை நான் மாறலாமா, வேலையை விட்டு ஓடிடலாமான்னு எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு அந்த தடைகளை சந்திச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அதாவது இந்த சிம்ம ராசிக்காரங்க. இனிமே இது நீடிக்குமானா கண்டிப்பா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா பதினொன்னுல குரு வந்துட்டாரு. இந்த சுக்கிரனுடைய கிரகம் பாருங்க, இது வந்து ஒரு மாசம்தான் பயணிக்கும். பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உணர்வு காட்டுறாரு. அப்ப ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு வழக்கு இருக்குது, ஏதோ இடத்துலயோ பூமியிலையோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வழக்குல ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த வழக்கு இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அரசாங்கம் மூலமாக சொல்றேன். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலம் உங்களுக்கு இப்ப சாதகமாக அமையும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை எதுவுமே இருக்காது. இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு டைம் பக்கவா இருப்பாரு. சொந்தமா நான் வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், கண்டிப்பா வாங்குங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும், பார்த்துங்க. பெருங்கொண்ட பணம் சேமிப்பு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு, பார்த்துங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ லாபமும் பர்ஃபெக்ட் அமையும். சேமிப்பு பக்கவா இருக்கும்.
சகோதர சகோதரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா லக்னத்தோட சூரியன் தான் அவங்க மட்டும் எழுதுங்க. அஷ்டம சனி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எழுதுங்க, கண்டிப்பா கண்டிப்பா உண்டு. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இப்போ அதே மாதிரி காதல் திருமணமா இருக்கட்டும், இது எல்லாமே சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கைக்கு நான் கெட்ட பலன் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குருவுடைய பார்வை பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறப்ப பிடிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணணும், இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், காதல் திருமணம் சக்சஸ் ஆகணும், நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே கட்டுறது பண்றது எல்லாமே ஆரம்பிங்க. இனிமேல் விட்டு போன வேலையோட நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். வீடு இடத்துல சொல்றேன். தந்தை தாயோட ஆரோக்கியம், உடம்பு ஆரோக்கியத்தை ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பார். ஆனால் பெருசா பாதிக்காது, பார்த்துக்கோங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கணும், வெளியூர்ல வேலை பார்க்கணும், வேற வெளியூர் வெளிநாட்டில் வேலை முயற்சி பண்றேன், எனக்கு முன்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டா என்னால் ப்ரொமோஷன் வாங்க முடியல, இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன் தேடி வரும், நீங்கள் கவலையப்படாதீங்க. சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துருவார். சொல்ல பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்போ பர்ஃபெக்ட் அமையும். இப்போ நீங்க தைரியமா இருங்க. சிம்மத்தை பொறுத்தவரை சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா இப்ப லைஃப்ல நீங்க கிங்கு. ஏன்னா உங்க ராசிக்கு செவ்வாய் வர்றாருங்க. செவ்வாய் வீடு கொடுத்து உங்க ராசியை நோக்கி வர்றாரு. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் லைஃப்ல எல்லாமே மாறணும். இடம் வீடு வண்டி வாகனம் பூமி எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உங்கள்கிட்ட இருக்குது. ஏதோ ஒரு இடத்த விற்கணும், அந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும், கண்டிப்பா கிடைக்கும். ஒரு வழக்கு இருக்கு, மேக்சிமம் கண்டிப்பா நீங்க சால்வ் பண்ணுவீங்க. அரசியல் ஃபீல்டு அரசாங்க வேலை ரெண்டுமே சூப்பர். படிக்கக்கூடிய மாணவர்கள் இனிமே பெற்றோருக்கு எந்த கெட்ட பேரும் எடுத்து கொடுக்க மாட்டீங்க. படிப்புக்குள்ளே டாப்பாக வருவாங்க சிம்மத்தை பொறுத்தவரை. மருத்துவத்துறை நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்த நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்த நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி எடுக்கணும்னு? கண்டிப்பா எடுங்க, அதில் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் பார்த்துங்க. அப்போ எல்லா காரியமும் உங்களுக்கு எப்படி இருக்கும்? வெற்றியா வரும். நீங்க தைரியமா இறங்கி அடிங்க, உங்களால முடியும். பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் இருந்தாலும் ஒரு வெற்றிகள் தேடி வரும். இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம், தன்னம்பிக்கை தன்மானம் தான். பிடிச்ச விஷயமே உங்களுடைய தான். எது வந்தாலும் கலங்க மாட்டீங்க. எவ்வளோ ஒரு துன்பம் வந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற திறமையை விட மாட்டீங்க. எது வந்தாலும் நீங்க தைரியமா போராடுங்க, உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளை ஒரு மாற்றம் போறது, தொழில் மாற்றம் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். பார்த்துக்கோங்க. மகா நட்சத்திர பிறந்தவர்கள் குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நல்ல விஷயம் கண்டிப்பா உண்டு. சுப செலவா பண்ணிக்கோங்க, வேறைய செலவு பண்ணாம சுப செலவா பண்றது நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுத்துரும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பா பண்ணலாம். அடுத்து பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். ஆனா பூரத்துல பிறந்தவங்க நல்லா லைஃப்ல சூப்பரா இருக்குங்க. இப்பதாங்க நல்ல நேரமே வருது. ஆறு மாசமா படாத கஷ்டம் பூர்ணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் போகிறது, தொழில் மாற்றம் போறது கண்டிப்பா அமையும் உங்களுக்கு பார்த்துங்க. பர்ஃபெக்டா இருக்கும் பார்த்துங்க. பூரத்துல பிறந்தவங்களுக்கு ஏன்னா நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. நல்ல விஷயம் உங்க தேடி வருது. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதியும் வெளிநாடு யோகமும் வெளியூர் யோகமும் லாபமும் வருமானமும் ஒரு சொந்த கால நிற்கக்கூடிய தகுதியும் கண்டிப்பா தேடி வருது. நீங்க எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க உத்திரத்துல பிறந்த பிறந்தவங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் ஜூலை மாசம் வர சூப்பராக இருக்கு. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு விஷயத்த ஒரு பயங்கர ஒரு லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போகும் பாத்துங்க. ஏன்னா இந்த டைம் கரெக்டா இருக்கு, கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.